ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளுக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் 2 பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரபகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசி அதிபதியானவர் குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் நமது ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் 7 குடையவன் 7ஆம் இடத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நல்ல பெயர் எடுக்கக்கூடிய நற்பெயர் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதில் ஒரு மதிப்பான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அதை கிடைக்கப்பெறுவீங்க. சந்தோஷமான ஒரு நாளாக உங்கள் பேச்சு திறமை மூலமாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. மேலும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது குடும்ப வாழ்க்கை வேற லெவலில் ஆனந்தத்தை தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகத்தை நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க. உங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் இப்படி நீங்கள் தாராளமாக செய்யலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு பெரிய தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்க பெருசா முதலீடு பெற தேவையில்லைங்க. சின்ன முதலீடு மூலமாக பெரிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க எங்கேயாவது வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வெளியூர் போயிட்டு குறைந்த விலையில சில பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இங்க நல்ல லாபத்தை விற்க முடியும் உங்களால. அந்த மாதிரி லாபகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கு நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறி உங்களுக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் நல்லா சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது.
பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்கள் காரியங்களை சிறப்பாக முடித்து நல்ல பாராட்டுகளையும் நல்ல புகழையும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். அதுக்கு நீங்க சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. உங்களது வாகனங்களை வந்து மாற்றுறீங்க, உங்க 2 வீலர் 4 வீலர் வந்து நீங்க மாற்றுறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்க அவசரப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து செயல்படுங்கள். அதன் மூலமாக லாபகரமான சூழ்நிலை உங்களை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்குங்க. உங்க எதிர்காலம் குறித்து நீங்க மனசுல சில குழப்பமான சூழ்நிலை வச்சிருந்தா அந்த மாதிரி குழப்பங்கள் நீங்கி எதிர்காலம் இப்படித்தான் அமையுங்கிற ஒரு தெளிவான ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இனி அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கனிவாக பேசுவீங்க. உங்க கனிவான பேச்சுக்கள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு நிறைய பேர்த்திட்ட கிடைக்க பெறுவீங்க. குறிப்பாக உங்க வியாபாரத்துல வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு உங்க கனிவான பேச்சுக்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. ஆனா மற்றவங்களை பத்தி கருத்துக்களை வந்து நீங்க யார்கிட்டையும் இன்னைக்கு அதிகமாக ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றது இல்லை மற்றவங்களை பத்தி சில விஷயங்களை வந்து குத்தங்குறையாக சொல்லிட்டே இருக்கிறதுலாம் இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பூஸ்டப்பான ஒரு எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக உருவாகுங்க. பழைய நினைவுகள் உங்களுக்கு என்கரேஜ் தரக்கூடியதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். கொஞ்சம் ஞாபகம் மறதி பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாத சில விஷயங்களை எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. இந்த தினம் நீங்க சென்டிமெண்டலான மனநிலையோடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த சென்டிமெண்ட் வந்து உங்க மனசை ஆக்கிரமிச்சதுனால உங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதனால கடந்த கால கசப்புகள் கூட ஞாபகத்துக்கு வருங்க. அதெல்லாம் நீங்க மறந்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் பணம் உங்க கையில வந்து ரொம்ப தங்காம செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சேவிங்ஸ் செய்யறதுல நீங்க கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிறது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரம் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அதற்கு சில ஸ்பெஷலான கெஸ்ட் எல்லாம் உங்க வீட்டுக்கு விருந்தினர்களாக வந்து இன்றைய தினம் மாலை நேரத்தை வந்து இனிமையாக மாற்றுவதற்கு ஒன்றாக கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புதிய ரொமான்ஸ் உற்சாகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் மனக்குறந்த காதலுடன் இன்றைய தினம் இனிமையான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டுல நீங்க வந்து கிளீன் பண்ணும்போது பழைய பொருள் ஏதாவது நீங்க தொலைந்து போனதா நினைச்சிட்டு இருந்த பொருள் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு வேற லெவலில் சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமான ரோல் வகிக்கிறாரு அப்படின்றத இன்னைக்கு உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. இனிமையான சொற்களோட உங்க வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது கடந்த காலத்தை பற்றிய சில ஞாபகங்கள் வந்து உங்களை வந்து மனசை வந்து மகிழ்விக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் சோகமான நினைவுகளை நீங்கள் நினைவு கூறுவதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. தம்பதியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கும். சின்ன முதலீடு போட்டு பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் கலரும் ப்ளூ கலரும் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. ஸோ ரெண்டுமே நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்திக்கலாம். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்றைக்கி உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது அவசியங்க. ஏன்னா சொந்த பந்தங்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு பயணங்கள் செய்து அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். மற்றவங்களை பத்தின கேலி கிண்டல் பண்றதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. யாரையுமே வந்து அதிகமான குற்றம் குறை கண்டுபிடித்து சொல்றதை இன்னைக்கு நிறுத்திக்கிறது நல்லது. இன்றைய தினம் அதிகமாக பேசாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவங்களை பற்றி விமர்சனங்களை பற்றி நீ அதிகமாக பேசக்கூடாதுங்க. மற்றபடி நீங்கள் உங்க வார்த்தைகளை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். ரோஹிணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் மூலமாக கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு எதிர்காலம் குறித்த உங்களது பயம் எல்லாமே இன்னைக்கு நீங்கி கூடிய வகையில் எதிர்காலம் குறித்த நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் உருவாகும். அற்புதமான ஒரு நாளுங்க, குழப்பம் இல்லாத ஒரு நாள். மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க உங்களது வண்டி வாகனங்களை மாற்றும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து தாங்க செயல்படணும். உங்க வண்டி வாகனங்களை மாற்றம் செய்யும் போது அவசரப்படாமல் செயல்படுங்க. இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் மறதி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதனால முக்கியமான காரியங்களை எழுதி வைத்து நீங்க செயல்பட்டு முக்கியமான காரியங்களை மறந்து விடாமல் முடித்து விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக காரிய வெற்றிகளை பெற முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.